உலகத்தை கரைத்து உள்ளங்கையில் வைத்துக் கொண்டு நமக்கான எந்த நேரத்தில் எதை கேட்க வேண்டும், மாநில உரிமைகளுக்காக அவர்கள் என்ன செய்ய வேண்டும், இன்றைக்கு கட்சித்தீர்வு பிரச்சனையா அதை எந்த சூழ்நிலையில் கேட்டு நாம் பெற வேண்டும், இன்றைக்கு பள்ளிக்கூட மாணவர்களுக்கான அந்த நீட்டு தேர்வா அதை எந்த சூழ்நிலையில் அவர்கள் குரலை பிடித்து கேட்க வேண்டும், அப்படி என்ற உச்சபட்சமான கேள்விகள் எல்லாம் நமக்கு பல்லாயிரம் கணக்கான கேள்விகள் நம் மனசுக்குள்ளே தாளாட்டி கொண்டிருக்கின்றது. அந்த தாளாட்டும் தெண்டர்களாக அந்த வீரப்பனார் காட்டை எப்படி முப்பத்தாறு ஆண்டு காலமாக ஒரு வனத்திலே சீரும் சிறப்புமாக மக்களுடைய அரணாக இருந்து அந்த காடு வளத்தையும் கனிம வளத்தையும் பாதுகாத்து இருந்தாரோ அதே போன்று நமக்கான உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக வீரப்பனுடைய மூத்த புதல்வியாக திகழ்ந்து கொண்டு இன்றைக்கு எம்ஏபிஎல் படித்து சட்டத்தை நுணுக்கமாக வாதாடுகின்ற திறமை வாய்ந்த நமக்கான இந்த வேட்பாளர் தான் இன்றைக்கு கிருஷ்ணகிரி பாராளுமன்றத்திற்கு நமக்கு சிறந்த வேட்பாளராக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாராளுமன்றத்தினுடைய உரிமை குரல்கள் என்ற சமூகத்திற்காக செய்யக்கூடிய உரிமைகளை ஏராளமான கேள்விகள் இருக்கின்றது. இன்றைக்கு மதங்கள் களவாடினாலும் யாரும் கேட்பதற்கு நாடு கிடையாது. இன்றைக்கு ஆளுகின்றவர்கள் எத்தனையோ நீங்கள் கொள்ளையிலே இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தவர்கள் இன்றைக்கு ஆளுங்கட்சிக்கு வரும்போது நான் இதை வந்தவுடனே முழுமையாக நான் மதுபானத்தை இழுத்து மூடுவேன் என்று சொன்னார்கள். இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அந்த மதுபான கடைகளுக்கு ஆட்சி கட்டளையில் அமர்ந்த பிறகு மக்கள் குடிகாரராக வீதியில் இருக்க வேண்டும். ஆட்சியாளர்கள் வாக்கு சேகரிக்க வரும்போது இன்னைக்கு எல்லாருடைய கவுன்சிலர்களையும் மூடுகிறார்கள் பொதுமக்கள். ஏன் கொடுத்த வாக்குறுதிகளை அவர்கள் சரியான முறையில் செயல்படுத்தவில்லை? அந்த கொடுத்த வாக்குறுதிகளை செயல்பட்டு இருந்தால் மக்களுக்கென்று அவர்களை கேள்வி கேட்க உரிமை இருந்திருக்காது. எதனால்தான் நீங்கள் கேள்வி கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக அந்த வாக்கு சேகரிக்கும் பொழுது இரண்டு நாட்கள் வந்த பொழுது ஆயிரமும் ஐநூறும் கொடுத்து நம்மளுடைய உரிமைகளை விலைக்கு வாங்கிக்கிறார்கள். அந்த விலைக்கு வாங்கிய பொழுது நமக்கான ஒரு உரிமைகளோ ரோடு வசதிகளோ இல்ல அடிப்படையான குடிநீர் வசதிகளோ செய்து கொடுக்க நாம் கேள்விகளை எழுப்பினால் நீங்கள் சும்மாவா நீங்கள் வாக்கை செலுத்தினீர்கள், நீங்கள் எங்களிடம் இருந்த பணங்களை பெற்றுதானே வாக்கை செலுத்தினீர்கள், அதனால் உங்களுக்கு எதுவும் செய்ய வருகிறீர்கள் என்று அவர்கள் கையை விரித்து விடுகிறார்கள். இதையெல்லாம் இல்லாமல் வருங்கால தலைமுறைகளை நாம் எண்ணி பார்த்து நல்லவர்களை நாடாள வேண்டும் என்பதற்காக உரிமையான குரல்களுக்கு உறக்க நாம் குரல் கொடுக்க உருவாங்கி இருக்கின்ற நம்முடைய உணர்வுகளை உள்ளத்தின் மூலமாக மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்ற அந்த ஒளிவாங்கியின் மூலமாக மைக்கு சின்னத்திலே நீங்கள் வாக்கு உங்கள் பொன்னான விலை மதிப்பற்ற வாக்குகளை சேகரித்து நீங்கள் ஏழை எளிய பிள்ளைகளுக்காக மக்களுக்காக குரல் கொடுக்கும் இந்த குரல்களை நீங்கள் கைவிட்டு விட மாட்டீர்கள் என்ற நம்பிக்கையோடு மக்கள் பட்ட கஷ்டங்களை பண்பட்டு மீண்டும் அடுத்த நிலைகளுக்கு உயர வேண்டும் என்று சொன்னால் ஓங்கி ஒழிப்பதற்கு இந்த ஒளிவாங்கி என்கின்ற மைக்கு சின்னத்திலே பரிசு எண் பத்து நமக்கு வரலாற்றினுடைய சிறப்புமிக்க ஒரு தேர்தல் களம் இது. ஐயா வீரப்பனுடைய வாழ்வியல் எண்ணிக்கையில் எடுத்து பார்த்தேன் என்றால் வீரப்பனுடைய ஐயாவில் தொட்டதெல்லாம் தொடங்கம். அவர் முன்வைத்த கால் எப்பொழுதும் பின்வைத்தது கிடையாது. அநீதிகளுக்கு எதிராக தான் அவர் துப்பாக்கி துவக்கங்களை தூக்கினாரே தவிர பெண் அடிமைகளோ அவரிடம் எந்த ஒரு கெட்ட பழக்கங்களோ எதையும் இருந்தது கிடையாது. காட்டுக்குள் வாழ்ந்தாலும் அவர் வாழ்ந்த இலக்கு வந்து லட்சியம் ஒன்றுதான். அதனுடைய மக்களுடைய லட்சியமாகவும் தன்னுடைய காட்டிற்குள் எதையுமே அந்த அர்ப்பணிப்பான இயற்கைகளை நேசித்து வாழ்ந்த ஒரு மாமனிதனுடைய பெற்றெடுத்த பிள்ளைதான் ஐயா சந்தன வீரப்பன் என்று சொன்னால் சரித்திரம் அடித்து இன்றைக்கு முப்பத்தாறு ஆண்டு காலமாக இந்த காட்டிற்குள் வாழ்ந்த மனிதனுடைய வரலாற்று சுவடுகள் ஏராளம் ஏராளம். இன்றைக்கு கர்நாடகாவிலே தண்ணீர் தரமாட்டேன் என்று சொன்னால் அவர் ஒரு கடிதங்களை அனுப்பினால் போதும், அங்கிருந்து நமக்கான தண்ணீர் வரும். இன்றைக்கு அரசியல்வாதிகள் ஐயோ குய்யோ என்று கத்துகிறார்கள். ஆனால் நான் உனக்காக ஒரு சொட்டு தண்ணீர் தரமாட்டேன் என்று அடம்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஐயா சந்தன வீரப்பன் அங்க காட்டுக்குள் இருந்திருந்தால் அவர்களுக்கு இது சொல்ல அவர்களுக்கு துணிவு இருக்குமா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏன்னா யார் கேட்கிறவன் கேட்டானா அவங்க கொடுப்பாங்க என்ற ஒரு முடிவுக்கு இருந்தாங்க. அதை போன்றுதான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தீர்ப்புகள் வழங்குகிறது. ஐயா தமிழ்நாட்டுக்கு நீங்க திரு டிஎம்சி தண்ணிகள் வழங்க வேண்டும், ஆனால் நான் தரமாட்டேன் என்கின்ற பிடிவாத குணமாக இருக்கிறார்கள் என்றால் அங்கே ஆளுகின்றவர்கள் காங்கிரஸ் அரசு. அதே போன்று இங்கு நாம் ஏன் எதற்காக நாம் காங்கிரசுக்கு வாக்களிக்க வேண்டும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அங்க ஒரு நிலைப்பாடு, இங்கு ஒரு நிலைப்பாடு. அதே போன்று இன்றைக்கு பிஜேபி அங்க ஒரு நிலைப்பாட்டோடு இந்த எதிர்கட்சியாக இருக்குது என்றால் அந்த சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானங்கள் கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் கர்நாடகாவிலே ஒட்டுமொத்தமான கட்சிகளும் ஒரே உரத்த குரல்கள் நிற்கின்றார்கள் அவர்களுடைய உரிமைகளுக்காக. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. இங்கு பல்வேறு கட்சிகள் இன்னைக்கு நம்முடைய சட்டமன்றத்தில் இருக்கும். ஒரு முக்கியமான ஒரு சட்டத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் இவர் ஒரு பக்கம் போய் முறுக்கின்னு உட்கார்ந்துப்பாரு, அவர் ஒரு பக்கம் போய் முறுக்கின்னு உட்கார்ந்துப்பாரு, சட்டம் பாட்டுக்கு சட்டம் தன்னால ஏறி இருக்கும். ஆனால் ஒருமித்த குரல்கள் எவரும் கொடுப்பது கிடையாது. அதனால்தான் நம்முடைய வளங்களை நம்மை அறிந்து இன்றைக்கு நான்கு சீட்டுக்கு மூன்று சீட்டுக்கு அடிமை அடிமையாக இல்லாமல் நாற்பது அமைதி என்று இருபது பெண்கள் இருபது ஆண்கள், ஆண்களுக்கு பெண்களும் சமம், ஒரே சமத்துவமான இன்றைக்கு இன்னைக்கு களத்திலே நின்று கொண்டிருக்கின்ற கட்சி என்றே சொன்னால் தனித்துவமாக நிற்கின்றது. எப்பொழுது மக்களை நம்பி எட்டு கோடி மக்களுடைய வாக்குரிமைகளை நம்பி மக்களோடு தான் கூட்டணி என்று உரத்த குரல்களோடு நின்று கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இன்றைக்கு ஒவ்வொரு மக்கள் மத்தியிலும் இன்றைக்கு செல்வாக்கோடு உயர்ந்து கொண்டிருக்கின்றோம். முதல் முதலில் ஆரம்பித்த பொழுது எப்படி இருந்தது, இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் எப்படி வாக்கு சதவீதத்தை எட்டப் போகிறோம் என்று இன்றைக்கு டெல்லியில் இருக்கின்ற பிஜேபியினுடைய ஒரு உள்ளடி வேலையினால் நாம் பெற்றிருந்த இரண்டு மூன்று தேர்தல்களில் பெற்றிருந்த விவசாய சின்னத்தை நாம் பறிகொடுத்தோம். ஏன் என்று கேட்டால் அவர்கள் சின்னத்தில் வைத்து நீங்கள் முப்பத்தி ரெண்டு லட்சம் மக்கள் வாக்குகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சி. நாம் இப்பொழுது தமிழ்நாட்டிலே இல்ல ஒன்னாவது இடத்திலே இரண்டாவது இடத்திலே வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு சின்னத்தை முடங்கிட்டாங்க. நீங்கள் சின்னத்தை தானே முடக்க முடியும், நாங்கள் ஒவ்வொரு மக்கள் மத்தியிலே விதைத்திருக்கின்ற எண்ணத்தை முடக்க முடியாது என்ற ஒரே ஒரு லட்சிய வெறியோடு தான் இப்பொழுது மக்கள் களத்திலே நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு உறவுகளே, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் நீங்கள் எதை வேண்டுமென்றாலும் மறந்து விடலாம். ஆனால் இன்றைய காலகட்ட மக்கள் சிந்தித்து படித்த பிள்ளைகளுக்கு வாக்குகளை தந்து இந்த பாராளுமன்றத்தினுடைய உரிமைகளை நாம் மீண்டும் மீண்டும் நாம் வலியுறுத்துவது படித்த எல்லா குழந்தைகளும் இன்றைக்கு படிப்பதற்கு இன்றைக்கு சிரமப்படுகின்றார்கள். நீட் என்கின்ற ஒரு பெரிய கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டு பல்வேறு மாணவ செல்வங்கள் இன்றைக்கு இறந்து இந்த மண்ணிலே உயிர் தியாகம் பண்ணியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த நீட்டிற்கு கூட இன்றைக்கு ஆளும் கட்சிகள் நான் வந்தவுடனே முதல் கையெழுத்து என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரையில் அவர்கள் அந்த கையெழுத்து பற்றி மது பொதுமக்களிடம் கையெழுத்து வாங்கியிருக்கின்றார்கள். இன்னும் அதற்கான ஒரு சட்டப்பூர்வமான அறிவிப்பு இதுவரையிலும் வெளியிடவில்லை. ஏன் என்று கேட்டால் மக்களுக்கு ஏதாவது ஒரு வாக்குறுதியை நாம் அள்ளி தெளிக்க வேண்டும். ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பொழுது நாம் அதை செய்கின்றோம் இதை செய்கின்றோம் என்று சொல்கிறார்களே தவிர, ஆனால் சொன்னபடி நடந்தது ஒரு சரித்திரத்திலும் இதுவரையிலும் நாம் இடம் பிடித்தது கிடையாது. ஆனால் அத்தனையும் நமக்கான ஒவ்வொரு முறையும் நாம் வேண்டி விரும்பி கேட்பது புதியவர்களை ஒரு அரசியல் ஆட்பட்டு அரசியல் களத்திற்கு உந்து சக்தியாக நீங்கள் தள்ள வேண்டும். அப்பொழுதுதான் புதியவர்கள் வரும்போது அவர்கள் தவறுகள் செய்வதற்கு யோசிப்பார்கள். ஏன்னா மீண்டும் மீண்டும் அந்த அரசியல் களத்திலே இருந்தவர்களுக்கு நாம் வாக்கை செலுத்தினால் அவர்கள் ஏற்கனவே அவர்கள் எப்படி கொள்ளையடிக்கலாம், எப்படி ஊழல் செய்யலாம் என்று அவர்கள் ஊறி திளைத்திருக்கின்றார்கள். அதில் அவர்களுக்கு அதுல அனுபவம் அதிகமாக இருக்கும். ஆனால் புதியதாக வருபவர்கள் மக்களுக்கு இந்த சேவைகளை செய்வோம் என்ற உயரிய லட்சிய கோட்பாடோடு இருக்கின்ற அந்த எளிய பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து நாம் பாராளுமன்றத்துக்கு அனுப்புவோம். நமக்கான உரிமைகளை மீண்டும் நாம் பெற்றுக் கொடுப்பதற்கு நாம் ஏழை எளியோர்களாக நாம் கருதுகின்றோம் என்று சொல்லி இன்றைக்கு தேர்தல் களத்தில் பல்வேறு இன்றைக்கு அவங்களுடைய அப்டேட் எல்லாம் பார்க்கணும். ஒவ்வொருத்தருடைய வேட்பாளர் அணிக்கு இன்னைக்கு அவங்களுடைய வங்கி கணக்கை நீங்கள் சமர்ப்பித்திருக்கிறார்கள். நூறு கோடி ரூபாய் சொத்துக்கள், இருநூறு கோடி ரூபாய் சொத்துக்கள், ஐநூறு கோடி ரூபாய் சொத்துக்கள் இருப்பவர்களெல்லாம் இன்றைக்கு பாராளுமன்றத்திலே இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார்கள் மாற்றுக் கட்சியில். ஆனால் நம்மளுடைய நாம் தமிழர் பிள்ளைகள் அன்றாடம் காட்சிகளாகவும் ஒவ்வொரு முறைகளும் இன்றைக்கு நாம் கட்டுத்தொகை கட்டுவதற்கு கூட பல்வேறு நண்பர்களிடமிருந்து நிதிகளை திரட்டிதான் கட்டுகின்ற நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்றால் நாம் கோடியை கொள்ளடிக்கவில்லை, நாம் கொள்கைகளை மக்களுக்காக லட்சியத்தை நாங்கள் சீரும் சிறப்புமாக செயல்படுத்தும் என்ற அந்த லட்சிய வேட்கையில் எளிய பிள்ளைகள் நிற்கின்றார்கள். நீங்கள் இந்த உங்களை நம்பி நிற்கக்கூடிய இந்த பிள்ளைகளை கைவிட்டு விடாமல் வருகின்ற தேர்தல் களத்தில் வெள்ளிக்கிழமை இன்னும் நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் தான் இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை எல்லோருக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கட்டும். வீரப்பனார் பெற்றெடுத்த பிள்ளைகள் வீரப்பனுடைய முதலெழுத்தும் வெற்றி என்கின்ற முடிகிறது. வித்யா ராணி என்கின்ற அந்த பெண்மணிக்கும் தி என்கின்ற முடிகிறது. அதே போன்று நமக்கு வெள்ளிக்கிழமை வாக்குச்சாவடியும் தி என்று தான் முடிகிறது. விடியட்டும் வெற்றி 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 என்று முழக்கமிட்டு நாம் பாராளுமன்றத்திற்கு நல்லவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பி அந்த நல்லவர்களுக்கு உங்களுடைய பொன்னான விலை மதிப்பில்லாத வாக்குகளை வீணடித்து விடாமல் நீங்கள் ஒரு முடிவெடுக்கக்கூடிய சின்னம் தான் ஒலிவாங்கி என்கின்ற மைக்கு சின்னம். மறந்து விடாதீர்கள். ஒரு புதியது ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காகவும் அரசு இன்றைக்கு பல்வேறு துறைகளில் இன்றைக்கு முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் விவசாய தொழில்களை அரசு தொழிலாக்குவோம் என்ற ஒரு முதன்மையான லட்சியத்தோடு நீங்கள் இன்றைக்கு நாங்கள் ஆட்சி கட்டிலில் வந்தால் விவசாய பெருங்குடி மக்கள் அரசு அரசு பணியாளர்களாக மாற்றப்படுவார்கள். ஆடுகோடு ஆடு கோழிகள் வளர்த்தால் அரசு பணிகள், தூய்மையான தண்ணீர்களை கொடுத்தால் அரசு அதுக்கு முன்னுரிமை, சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர்கள் மக்களுக்கான ஒரு இலவசம். அதே போன்று தரமான கல்விகளை தருவதற்காக அரசு நீங்க நீங்க தனியார் பள்ளியில் என்ன படிக்கின்றீர்களோ அந்த கல்விகளை அரசே நடத்தும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு.
மறக்காமல் வாக்களியுங்கள். ஏழை எளியவர்களுடைய சின்னமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஒளி வாங்கி என்கின்ற மைக்கு சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நாம் தமிழர்.